தேவையற்ற முதல்வர் தமிழகத்தை ஆள்வதால் தமிழகம் போதைப் பொருட்கள் நிறைந்த மாநிலமாக மாறியுள்ளது என குற்றம் சாட்டிய அதிமுக பொதுச் செயலாளர் அடுத்து வரும் தேர்தல் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் தேர்தல் எனவும் தெரிவித்துள்ளார். வேலூர் கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை லட்சிய மாநாட்டில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
திமுகவுக்கு என்ன கொள்கை இருக்குது? நல்லா சிந்தித்து பாருங்க. 1999ஆம் ஆண்டு அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றார்கள். மத்தியிலே ஆட்சி அமைத்தார்கள். மத்தியிலே ஆட்சியிலே தம்பி கொஞ்சம் கொஞ்சம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார்கள். அப்பொழுது முரசொலி மாறன் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு ஓராண்டு காலம் சுயநினைவில்லாமல் இருந்தாங்க. அப்பொழுது இலாக்கா இல்லாத அமைச்சராக பாரதிய ஜனதா அரசாங்கம் அவரை வைத்திருந்தது. அந்த 5 ஆண்டு காலம் முடிந்தது. அப்படியே அந்தர் பல்டி, கொள்கை கிடையாது, கோட்பாடும் கிடையாது. 2004 காங்கிரஸோட கூட்டணி. இவர்கள் நம்மை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை திரு ஸ்டாலின் அவர்களுக்கு. சந்தர்ப்பவாத கட்சி திமுக கட்சி. பச்சோந்தி கூட கொஞ்ச நேரம் கழிச்சுதான் நிறம் மாறும். இன்றைக்கு அடிக்கடி நிறம் மாறக்கூடிய ஒரே கட்சி திமுக கட்சி. பதவிக்கும் அதிகாரத்துக்கும் வருவதற்கு எதை வேணாலும் விட்டுக் கொடுப்பார்கள். ஆக அப்படி விட்டுக் கொடுத்துதான் 1999 ஒரு கட்சியோட மத்தியிலே ஆட்சிக்கு வருவதற்கு, மத்தியிலே பதவிக்கு வருவதற்கு, அதிகாரத்துக்கு வருவதற்கு கூட்டணி அமைத்தார்கள். அப்படியே 2004 மத்தியிலே ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு காங்கிரசோட கூட்டணி அமைத்த கட்சி தான் திமுக கட்சி. நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்கின்றார்கள். மத்திய அரசுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம், தமிழ்நாட்டு மக்களை பாருங்கள், எங்கே ஆட்சி செய்கிறவர்களை பற்றி கவலைப்படாதீர்கள், தமிழ்நாட்டு மக்களை பாருங்கள். இன்றைக்கு கல்வியிலே சிறந்த மாநிலம் தமிழ்நாடு. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டு மக்கள் கல்வியிலே மேலும் ஏற்றம் பெற, கல்வி வளர்ச்சி பெற, இளைஞர்கள் அதிக அளவிலே கல்வி கற்க இன்றைக்கு அடித்தளமாக அமைத்துக் கொடுத்த அதிமுக அரசாங்கம் இன்றைக்கு மத்தியிலே இருக்கின்றவர்கள் இன்றைக்கு புதிய தேசிய கல்விக் கொள்கையை கடைபிடித்தால்தான் மத்தியிலே இருந்து தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்கப்படும் என்று சொல்வது சரியல்ல. மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும் என்று கேட்பது, நிர்பந்தப்படுத்துவது சரியல்ல மத்திய அரசாங்கம். வேறு அண்ணா அவர்களும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எதை கடைபிடித்தார்களோ அதை அம்மாவுடைய அரசும் கடைபிடித்தது. இப்பொழுது அண்ணா திமுகவும் கடைபிடிக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கைதான் கடைபிடிக்கும், எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல இன்றைக்கு 100 நாள் வேலை திட்டம், அந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி 2112 கோடி வரவில்லை என்று இன்றைய முதலமைச்சர் குறிப்பிடுகின்றார். இதை கேட்க வேண்டிய இடம் மத்தியிலே, இதற்கு வாதாட வேண்டிய இடம் நாடாளுமன்றத்திலே. அங்கே அழுத்தம் கொடுங்கள். 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார்களோ தமிழக மக்கள், தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுங்கள், நிதியை பெறுங்கள். அதை விட்டுவிட்டு எங்களுக்கு நிதி கொடுக்கலை, நிதி கொடுக்கவில்லை என்று சாக்கு போக்கு சொல்லி அந்த ஏழை மக்களை வாட்டி வதைக்காதீர்கள். பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில, நகரம் கிராமம் வரையும் இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமா இருக்குது. இதனால மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று பத்திரிகையின் வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக சட்டமன்றத்தில் பேசினேன். செவடகாதுல சங்குவதர் மாதிரி கேட்கவே இல்லை. இப்ப தமிழ்நாடு பூரா போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருது. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை. இன்னைக்கு முதலமைச்சரே கெஞ்சறார், போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாது என்று மன்றாடி கேட்கிறாராம். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தோம், கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தோம். விடியா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு காவல்துறை ஏவல் துறையாக மாறிவிட்டது. தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட காவல்துறை திமுக ஏவல் துறையாக செயல்பட்ட காரணத்தாலே இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இன்றைய தினம் முதலமைச்சரை ஒத்துக்கிட்டார். நான் அன்றைக்கு சொன்னதை சட்டமன்றத்தில் மறுத்து பேசினார். இன்றைக்கு முதலமைச்சரே தொலைக்காட்சியின் வாயிலாக போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாது என்று இன்றைக்கு அவர் அறிக்கை விடுறாரு. அப்படி என்றால் நான் சொல்வது உண்மையாகிவிட்டது அல்லவா? அன்றைய தினமே பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில், எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நாடு சீரழிகிறது, மாணவர்கள் இளைஞர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதை தடுத்து நிறுத்துவதற்காக நான் வேண்டுகோள் விடுத்தேன். அப்பொழுதே இந்த அரசாங்கம் விழிப்புடன் செயல்பட்டிருந்தால் இன்றைக்கு முதலமைச்சர் இப்படிப்பட்ட செய்தியை ஊடகத்தின் வாயிலாக தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. ஆனால் திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தில் ஆளுகின்ற காரணத்தினால் இன்றைக்கு Tamil Nadu போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கிறது. அதோட இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் கொடுமை நடக்காத நாளே இல்லை. இன்றைக்கு தமிழகத்தில் 1/1/2025 முதல் இதுவரை 141 கொலை நடந்திருக்குது. 141 கொலை 2 மாதத்தில் நடந்திருக்குது. இதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. ஏன்னா காவல்துறை செயலிழந்து விட்டது. காவல்துறை திரு ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் இல்ல. ஏன்னா அங்கங்க திமுக காரன்லாம் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சுட்டான். அதனால காவல்துறை செயலிழந்து கிடக்குது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய பத்திரிகையில பார்ப்பீங்க, தொலைக்காட்சியில பார்ப்பீங்க, தங்க விலை என்னன்னு போடுவாங்க, வெள்ளி விலை என்னன்னு போடுவாங்க. இப்ப கொலை நிலவரம் என்னன்னு போடுறாங்க. கொலை நிலவரம் என்னன்னு பத்திரிகையில ஊடகத்திலே போடுறாங்க. அடுத்து வருகின்ற தேர்தல் நம்மை ஆளு, நம்முடைய ஆட்சி வருகின்ற தேர்தல்.